வணக்கம், இது Anbudan Nigitha சேனல். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை அனுப்புங்க. இப்போ வந்து நம்ம எதிர் வீட்டு மாமி ஆவக்காய் மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு போட்டு காமிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய கணவர் வந்து மாங்காயை கட் பண்ணி கொடுத்தாரு. மாங்காய் நல்லா புளிப்பாக நல்லா இருந்தது. அதுதான் ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும்னாங்க. அதை கட் பண்ணிவிட்டு கொடுத்தாரு. மாமி வந்து ஊறுகாய் போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதான்.
ஹாய், இது Anbudan Nigitha சேனல். இதில் வந்து நான் ஆவக்காய் மாங்காய் எப்படி போடுறதுன்னு சொல்ல போகிறேன்.
ம்.
இது வந்து ஆவக்காய் மாங்காய்னாலே கடையில் கேட்டாலே ஊறுகாய் மாங்கான்னு தருவாங்க. இதனுடைய மெயின் என்னென்னா, இந்த கட் பண்ணுறது வந்து அந்த ஓடோட கட் பண்ணணும். அதுதான் இந்த மாங்காவோட கட் பண்ணுற ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது ஆஃப் க நாலு கப்பு மாங்காய்க்கு ஒரு கப்பு உப்பு, அரை கப்பு கடுகு பொடி, அரை கப்பு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வெந்தயப்பொடி, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு ப கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை. இது எப்படி போடணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேயர் மாங்காய் போட்டுக்கணும். மாங்காய் போட்டுட்டு இப்போ இந்த ஒரு கப்பு உப்பை வந்து கொஞ்சம் இப்படி மேலாக இப்படி தூவி விட்டுக்கணும், மேலாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கடுகு பொடியை வந்து மேலாக இது பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஒரு மிளகாத்தூள் இது இது பண்ணிட்டு, என்ன இடம் அரை லிட்டர் கொஞ்சம் கம்மியானா இது பண்ணலாம், அவ்வளோதான். எப்படி ஓப்பன். அப்புறம் திருப்பியும் திருப்பியும் ஒரு கப்பு மாங்காய், அப்புறம் உப்பு, கடுகு பொடி, மிளகாத்தூள்.
அந்த கொண்டக்கடலை வெந்தயமெல்லாம் கடைசியாக போடணுமா?
ஆமாம், கொஞ்சம் இல்லை, ஒரு ரெண்டு லேயர் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம்.
ஓ,
வெந்தயம் கொஞ்சம் கொண்டக்கடலை. அடுத்தது இப்போ மூணாவது கப்பு மாங்காய். மாங்காய், கடுகு பொடி,
இருங்க மாமி ஒரு
இப்போ நான் வந்து மூணு கப்பு இது முடிச்சிட்டேன். மாங்காவும் மிளகா பொடி எல்லாமே போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நாலாவது கப்பு போட போகிறேன். நாலாவது கப்பில் மேலாக இது மீதி இருக்கிற அந்த உப்பு, கடுகு பொடி, இந்த மீதி இருக்கிற அந்த வெந்தய பொடி, இந்த கொண்டக்கடலை எல்லாத்தையுமே போட்டுடலாம். இது எண்ணெய். இதை என்ன பண்ணணும், போட்டு ஒரு நைட்டு அப்படியே ஃபுல்லாக வச்சிடணும்.
ம்
திருப்பியும் மறுநாள் இன்னைக்கு வந்து லைட்டாக ரொம்ப இது பண்ணாமல் பரட்டி விடணும், மேலும் கீழுமா பரட்டி விடணும்.
இப்போ அப்படியே வச்சிடணுமா?
ஆமாம், இதை அப்படியே வச்சிடணும்.
ஓ.
வச்சுட்டாக்கா அப்படியே காத்தால எழுந்து பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே நல்லா எண்ணெயும் அந்த இது எல்லாம் ஒன்றா சேர்ந்துண்டு இதுவாக இருக்கும். அப்புறம் மற ஒரு ஒரு நைட்டு விட்டுட்டு மறுநாள் காத்தால எழுந்து நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு லைட்டாக கைப்படாமல் ஒரு ஈரம் இல்லாத ஒரு கரண்டியில் கலரி விடணும். கலரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. டெய்லி இதே மாதிரி மார்னிங்கில் மட்டும் இதுவாக வந்து கலரி விட்டுட்டு எண்ணெய் உங்களுக்கு அப்படி போகிறல அப்படி அது இந்த இந்த அரை லிட்டர் எண்ணெய் பத்தும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் போகாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். க லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் நல்லா மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த மிளகா பொடி, கடுகு பொடி, உப்பு, இந்த வெந்தயம், கொண்டக்கடலை எல்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்துன்னு ஊறிண்டு இதுவாக இருக்கும்.
ம்
எண்ணெய் வந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அதுலேருந்தே நீங்கள் வந்து கரெக்டான இது வந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
சரி.
ஓகேவா?
ம் இப்போ ஒன்றும் குலுக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
எதுவுமே வேண்டாம், அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டாக்கா அப்புறம் நாளைக்கு வந்து ஈரம் இல்லாத ஒரு மரக்கரண்டி இருந்ததுனாக்கா அப்படி ரொம்ப இது பண்ணாமல் கொஞ்சம் மேலேயும் கீழேயுமா நல்லா பரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க.
ஆ ம்
மூடி வச்சுட்டு மறுநாளும் இதே மாதிரி தொடர்ந்து ஒரு நாலு நாளைக்கு நாலஞ்சு நாளைக்கு பண்ணுங்கள். நாளைக்கு நீங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் அந்த எண்ணெயினுடைய இதெல்லாம் ஊறி கொஞ்சம் எண்ணெய் மேலே லைட்டாக வர ஆரம்பிக்கும். நாளன்னைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் உங்களுக்கு கம்மியாக இருக்கும் போல் இருந்தால் தேர்ட் டே இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக இந்த நாலு கப்பு மாங்காய்க்கு அரை லிட்டர் எண்ணெய் கணக்கு.
சரி. ரெ
இதில் வந்து அன்றைக்கி ஆவக்காய் ஊறுகாய் போட்டிருந்தது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் பேக்கு. இன்றைக்கி நல்லா அந்த ஆவக்காய் ஊறுகாய் நல்லா ஊறி எடுத்து இது மாதிரி நல்லா ஊறி எண்ணெய் மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த கொண்டக்கடலை, இந்த நம்ம அரைச்சி விட்ட அரைச்சி போட்ட கடுகு பொடி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் ஒரு சேர நல்லா இதுவாகிடும். அப்புறம் நம்ம நல்லா இதை இப்படி கலந்து இந்த நம்ம மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிறது நல்லது. எப்போவுமே ஊறுகாய் வந்து கண்ணாடி பாட்டிலில் இருந்தாக்கா நாள் பட இருக்கும். ஆவக்காயினுடைய மெயின் இதுவே வந்து எண்ணெய் மிதக்கணும். அதில் எண்ணெய் ஊற ஊற தான் அது நல்லாயிருக்கும் அந்த ஆவக்காய் ஊறுகாய். இதுதான் இதனுடைய இது. நீங்களும் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ஊருக்கு போகும்போது.
ம்.